இனிய ஓட்டோட செல்ல கம்ப்யூட்டர் வச்சுக்கிட்டு முகம் அந்த பக்கம் திரும்பி இருக்கு பாரு. யோ, எடுத்த உடனே முகத்தை காட்டுறதுக்கு இவர் என்ன சாதாரண ஹீரோவா? ரியல் ஹீரோ. இப்ப பாருங்க.
தலைவா, வத்தல, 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 வத்தல.
அதாவது இந்த டீம் வந்து நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தேட வந்திருக்காங்க. ஆனா விஜயகாந்த் அவர்கள் போட்டோ அட்ரஸ் எதுவும் இல்லை. ஆனா அவர் சின்ன வயசு போட்டோ இருக்கு. இந்த சின்ன வயசு போட்டோல இருக்கிற விஜயகாந்த் அவர்களை இன்டர்நெட்ல கொடுத்து இப்போ அவர் எப்படி இருக்காரு அப்படின்னு பாக்குறதுக்காக இப்போ இந்த டீம் வந்திருக்கிறாங்க. இந்த படத்துல இன்னொரு ஒரு பெஸ்டான சீன் இருக்கு, அதையும் பார்க்கலாம் வாங்க. இதே தர்மபுரி திரைப்படத்துல வந்து ஒரு சீன் இருக்கும். அதாவது வந்து மண் அள்ளுறதுக்கு ஒரு டீம் வரும். நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து அதை தடுப்பாங்க. அதுல வந்து அடியாள் வந்து என்னை தாண்டி வந்து நீ போடா பாப்போம்னு சொல்லிட்டு லைனா இந்த நம்ம வந்து ஸ்கூல் டேஸ்ல ஜனகணமன லைனா நிப்போம் பாத்தீங்களா, அந்த மாதிரி லைனா நிக்க வச்சிருக்காங்க. இந்த சீன் பார்த்துருக்கு நிறைய பேரு. விஜயகாந்த் அவர்கள் எட்டி உதைப்பாங்க, ஒவ்வொருத்தர் மேலையா விழுந்து பொத்துன்னு கீழே விழுவாங்க. இதுல என்னன்னா முன்னாடி இருக்கிறவங்க வந்து ஒவ்வொருத்தர் மேலையா விழும்போது பின்னாடி இருக்கிற ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்களே, அவங்க பார்ப்பாங்களே, அப்படி ஒவ்வொருத்தனா வராங்க. அப்ப நம்ம மேலேயும் வந்து விழுவாங்க, நாமளும் கீழே விழ போறோம். சோ நம்ம விலகிடலான்ற அந்த சென்ஸ் கூட இல்லை. ஐ மீன் அந்த சென்ஸ் கூட நம்ம டைரக்டர் அவர்கள் logic
சொல்லிட்டு போடா.
ஹேண்டில் கீழே லிங்க் இருக்கு, அது டச் பண்ணீங்கன்னா ஃபுல் வீடியோ வரும். அப்படியே மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.